ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரைனா சிக்கன் ஃப்ரை கிடையாது, எண்ணெயே இல்லாமல் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வச்சு மட்டும் எப்படி கிரேவி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க, இந்த மாதிரி ஒரு 150 கிராமில் எலும்பு இல்லாத கறியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா பார்க்கலாம். கொஞ்சமாக தயிர், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சள்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நான் டிமார்ட்டில் வாங்கின பள்ளிப்பாளையம் சிக்கன் மசாலா வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக மசாலா, உங்கள்கிட்ட எந்த வந்து மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கறியோடு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கறி வந்து சீக்கிரமாக அந்த தயிர் சேர்த்ததுனால நம்மளுக்கு வந்து இந்த குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஹைலைட்டாக வந்து நிறைய கொத்தமல்லி போடுறது தான். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நிறைய கொத்தமல்லி, நிறைய கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டு நல்லா இதை வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து குக் பண்ணலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வெறுமனே சிக்கன் எடுத்து சாப்பிட்லாம். ப்ரெட்டோட இதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் அந்த சிக்கன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமலேயே நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா அதுலேயே நம்மளுக்கு தண்ணி வந்துடும். நம்ம இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காத மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துருச்சு. இதில் தயிர் வந்து நம்ம சேர்த்ததுனால 10 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து வெந்துருச்சு. இது சுலபமானது தான். சீக்கிரமாக ஒரு 1/4 மணி நேரத்துலேயே இந்த சிக்கனை வந்து பண்ணி முடிச்சிடலாம் நம்ம. பாருங்கள், டேஸ்ட்டான ரெடி ஆகிடுச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.